ஆமாம் கழிசுகம் நீங்கள் பஸ்டி மக்கண்த கொடுதன் ரீ சோக்கர் கொடுதன் இவ்வளோ எஸ் கொடுத்ததன் ரீ இவ் கழி நோடு இவத்து மணிக்கு கொடுக்கலன்னு அந்த மனித ஜீப் போட்டு நோந்த வருஷ ஆ இவ் பட்டு கொடுதன் இவ்வளோ ரூபாய் சஞ்சே முன்னாள் போட்டு கொடுதான ஹூன் ரீ சோகர் ஹன் ரீ ஆய் ரித்து ಎಪ್ಪ ಎಪ್ಪ ನನಗೆ ಒಂದ್ ಹತ್ತ್ ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಬೇಕಾಗಿತ್ತು ಯಾಕಪ್ಪ ಯಪ್ಪಾ ಹತ್ತು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ರೊಕ್ಕಬೇಕಾಯ್ತು ನನಗ ಐ ಪಿ ಎಲ್ ನಾಗ ಹಾಕಪ್ಪ ಸಾಲ ಮಾಡಿಬಿಟೇನಿ ಸೊಕಾರ್ ಮನಿಗ ಆ ಕಳ್ಸ ಅದಕ್ಕೆ ಏನ ಮಾಡಿ ಹತ್ ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಕೊಡಕ ಬೇಕಪ್ಪ ನೀವತ್ ನನಗ

சரி <laughs> <laughs> நம்ம ஷித்த ஒரோ ஒவ்வொ மக ஏனா மாக்கேனோ மொரை ஐந்து மினி கூட ஏன ஹோன் தடிப்போம் உடன நமக்கு எதுக்கு ஏன் சவ்ராக கொடுக்குற ரொம்ப கொள்ள நான் நோட் எண்ணெய் கொடுறங்க நாடக மே எதோ ஏன் தர்த்தி வந்து

ಇನ್ನ ನನ್ನ ಮಗ ಜೀವನದಾಗ ಎಣ್ಣೆ ಕುಡಿಯಲ್ಲ ಸಾಲಾಂತ್ರ ಮೊದಲ ಮಾಡಲ್ಲ